வணக்கம். உணவே மருந்து. அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லெமன் பார்க்க போகிறோம். லெமன் எலுமிச்சைக்கனி. இது வந்து பார்த்திங்கன்னா அகத்திய சித்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, தீ தெளு எலுமிச்சங்காய் தேர் எலுமிச்சக்காய் டோ தேர் முத்தோடத்தையும் முள்வாத கபசூலையையும் மா கொடிய சாதி எனும் சக்தி குடும்பத்தையும் முள் தங்க மரும்பே மருந்திட்டையும் பித்த வெப்பத்தை பித்த வெப்பத்தையும் தணிக்கும் பேசு. நமக்கு தெரியும் இல்லையா, லெமன்ஸ் வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா அது வந்துட்டு நம்ம அந்த உ உடம்புல இருக்கக்கூடிய அந்த பித்தம் இருக்குது இல்லையா, பித்தம் பித்தத்தை வந்து குறைக்கும். குறைச்சி நம்ம உடம்பு வந்துட்டு நல்லா வந்து பித்தம் வந்துட்டு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பித்த வாந்தி வரும். பித்த வாந்தியில் வந்து வரும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அது அதெல்லாம் சரியாகும். பித்தம் வந்து குறைஞ்சி மு முத்தோடம்பும் வந்துட்டு சரியாக இருக்கும். ப அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா முக்குற்றம். முக்குற்றம்னா மூ மூன்று தோடங்களும் பார்த்தீங்கன்னா மூணு வாத பித்த கபம் இல்லையா, அந்த மூணு வந்துட்டு முகு மூன்று தோடம் சொல்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வச்சுக்கும் பாடியில் முக்குற்றம். அதே மாதிரி குலை வாந்தி வாந்தி வந்து வராது. இந்த வாந்தியே வா வாந்தி வாந்தி பித்த வாந்தி வந்துட்டு சில பேருக்கு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த மாதிரி பித்த வாந்திலாம் வந்துட்டு இந்த லெமனை சாப்பிட்டா வந்து வரும், அதான் சரியாயிடும். அது மாதிரி குன்மம்னா வந்துட்டு அல்சர் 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 சரியாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இடுமருந்து இடுமருந்து அப்படின்னா அந்த பிளாக் மேஜிக் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில சில விஷயங்கள் அது அதெல்லாம் வந்துட்டு வச்சுருந்தாலுமே இது இந்த லெமன் ஜூஸ் குடித்தா அதெல்லாம் சரியாயிடும். அதெல்லாம் வந்து வந்து சரியாயிடும் அதெல்லாம். அதே மாதிரி அழல் நிலைகளை போக்கும். அழல் அழல்னா பித்தம், அதை பித்தத்தை வந்து குறைக்கும். அப்புறம் பாருங்கள், இது வந்து லெமன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காய், பழம், வேர், இலை, இது இது வந்து இது எல்லாம் எது சாப்பிட்டாலுமே தீக்கூட்டத்தால் உண்டான நோய்களும் வீணோயும் போகும். தீக்கூட்டத்தால் உண்டான நோய்களும், தீக்கூட்டம்னா என்னது, பித்த பித்தம் பித்தத்தால் வரக்கூடிய எந்த எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, பிபியாக இருந்தாலும் வேறு வேறு எந்த மாதிரியான வந்துட்டு பித்தம் பித்த சம்மந்தமான நோய்களாக இருந்தாலும் சரி, இந்த லெமன் ஜூஸ் சாப்பிட்றதுனால அது சரியாகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு லிவர் லிவருக்கு வந்து லிவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பி பித்த வாந்தி, இந்த இந்த பித்தம், அதெல்லாம் வந்து முக்கியமாக சம்மந்த சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா லவ் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய லிவர் லிவர் லிவரில் வந்துட்டு எந்த எந்த விதமான டிசீஸாக இருந்தாலுமே இந்த பித்தம் வந்துட்டு வந்து சரி பண்ணோம் அப்படின்னா அது சரியாயிடும். இந்த லெமன் லெமன் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா அது சரியாயிடும். நன்றி.